ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து கம்பு தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். அதுக்கு வந்து நம்ம கம்பு வந்து ஒரு 4 பங்கு எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு பங்கு அரிசி எடுத்துக்கிறேன். அப்புறமா ஒரு பங்கு உளுந்து, அதாவது வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். அதையும் இதோட சேர்த்தே நான் போட்டுடுறேன். தனித்தனியாக போடுவாங்க, பட் கம்மின்றதுனால நான் சேர்த்தே போட்டுட்டு கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு அதை ஓவர் நைட் வந்துட்டு நல்லா ஒரு 3-4 தண்ணி விட்டு களைஞ்சிட்டு ஊற வச்சுக்கலாம். சிறுதானியங்கள்லேயே ரொம்ப பெஸ்ட்டு நம்பர் 1ன்னு கேட்டால் என்ன கேட்டால் நான் கம்பு தான் சொல்லுவேன். ஏன்னா கம்பு வந்து அவ்வளோ சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நிறைய சிறுதானியங்களை பற்றி எல்லோரும் பேசுனா கூட அந்த கம்பை பற்றி யாருமே பேசுகிறதில்ல. கம்புங்கிறது வந்து கோழியெல்லாம் சாப்பிடும், அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். அந்த காலங்களில் கோழிக்கு போடுவாங்க. பட் வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்லது. அதில் கல் இல்லாத கம்பாக நம்ம வாங்கி எடுத்துக்கிட்டு அதை வந்து இந்த மாதிரி தோசைக்கு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். அதை வந்து ஓவர் நைட்டு நான் ஊற வச்சுட்டு காலையில் நான் வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கிறேன். அது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். அது வந்து நமக்கு இட்லி மாவு மாதிரி, அதாவது ஒயிட் மாவு இருக்குல்ல, அரிசி மாவு மாதிரி பியூர் ஒயிட்டெல்லாம் இருக்காது. கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். அது வந்து எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஆட்டினதுக்கப்புறமா எப்படி இருக்கும். ஸோ கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம ஆட்டினதுக்கப்புறமா நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். ஸோ இது வந்து ஓரளவு நல்ல மையாக ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் 1 ஹவர் கிரைண்டரில் போட்டிருந்தாலும் இதே மாதிரி தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் மாவு சூடாயிடக்கூடாது. ஸோ கரெக்டான பதமாக இருக்கிறதுனால இந்த டயத்துலேயே நான் வலிச்சு எடுத்துடுறேன். மாவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வலிச்சு எடுத்துட்டு ஓவர் நைட் வந்து புளிக்க வச்சிடலாம். ஓவர் நைட் புளிக்க வைக்காட்டி கூட நான் வந்து இது காலையில் தான் ஆட்டுறேன். ஸோ காலையில் ஆட்டுறதுனால நான் ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் புளிக்க வைப்பேன். நம்ம நார்மல் இட்லி மாவை நம்ம புளிக்க வைக்கிற அளவுக்கு இதை புளிக்க வைக்க தேவையில்லை. ஏன்னா இது சீக்கிரமாக புளிச்சு வந்துடும். அதனால நான் வந்து உப்பு எல்லாமே போட்டு கரெக்டாக நான் வந்து புளிக்க வச்சுருவேன். ஒரு 5 மணி நேரம் எனக்கு புளிச்சாலே போதும். அதுக்கப்புறமா நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தோசை நல்லா சூப்பராக வரும். அழகாக மெல்லிசாக ஊற்றுங்க. சில பேர் இந்த கம்பு தோசை இதெல்லாம் வந்து தோசையாக சாப்பிட பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நார்மல் தோசையை விட இது ஃபார் பெட்டராக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். வாசனை வந்து கம கமன்னு இருக்கும். சூப்பராக மெல்லிசாக நீங்கள் வந்து கொஞ்சம் சாம்பார் இல்லைன்னா சட்னி இந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்டீங்கன்னா நார்மல் தோசையை விட உங்களுக்கு இது இன்னும் கூட நல்லாவே இருக்கும். அதே நேரத்தில் நல்ல ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்கள்லாம் 2-3 கூட சாப்பிடுவாங்க. இது நைட்டு டின்னருக்கும் சரி, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி, எப்போ வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக கொடுங்க. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு தடவையாவது நீங்கள் இது கொடுக்கணும். நார்மல் இட்லி தோசையை விட இது வந்து ரொம்ப சத்தானது. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப்.